ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சந்திரா ககனை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ எதுக்காக இந்த பார்ட்டிக்கு வந்தேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ பூமியை பார்க்குறதுக்காக தானே வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ககன் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நான் பூமியை பார்க்குறதுக்காக தான் வந்தேன், இப்போ அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் பாட்டுக்கு பூமியை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சந்திரா வந்து செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. அப்போது ககன் சொல்கிறாங்க, நான் பூமி கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணப்ப நீங்கள் மட்டும் அன்னைக்கு வந்து பூமியை கூட்டிகிட்டு போகாமல் இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக பூமி மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சிருந்திருப்பேன். ஆனால் கடைசி நேரத்தில் நீங்கள் வந்து சொதப்பிட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் பூமி என்னை விரும்புகிறதா சொல்லிட்டா போதும், நான் வந்து யாரை பற்றியும் கவலைப்படாமல் எல்லாரையும் அடிச்சு நொறுக்கிட்டு பூமியை இப்பவுமே தூக்கிட்டு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ககன் சொல்ல, இதை கேட்ட சந்திரா சொல்கிறாங்க, அது மட்டும் நடக்கவே நடக்காது, பூமி எக்காரணத்தை கொண்டும் உன்னைய விரும்பவே மாட்டா, அவளை கல்யாணம் பண்ணணும்ட்டு பகல் கனவு காணிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து ககன் கிட்ட சொல்ல, இதை கேட்ட ககனும் சந்திராவை பார்த்து சிரிக்கிறாங்க. கூடிய சீக்கிரத்துல நான் சொன்னது நடக்குதா இல்லையான்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சந்திரா சொல்றாங்க, என் பொண்ணு அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே ககன் வந்து பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. என்னது பூமி உங்களோட பொண்ணா? அப்படி உங்களோட பொண்ணா இருந்தானா கண்டிப்பா அவளே நினைச்சிட்டு நான் சாவேனே தவிர அவளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதனால சந்திரா பயங்கரமா டென்ஷன் ஆகி ரூம்குள்ள போயிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அபூர்வா வருவா. அபூர்வா கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. இந்த ககன் எதுக்காக இந்த பாட்டிக்கு வந்தான்னு தெரியல, அவன் வந்தது எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை, அந்த ககனை எப்படியாவது இந்த பாட்டியை விட்டு துரத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது அபூர்வா சொல்றாங்க, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, அவனை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இந்த பாட்டியை விட்டே நான் துரத்துறேன், மினிஸ்டர்ஸ்லாம் வந்திருக்காங்க, நீங்க அவங்க முன்னாடி கொஞ்சம் பொறுமையா தான் இருந்தாகணும், நம்ம மட்டும் இப்போ ககன் மேல கோவத்தை காமிச்சிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா மினிஸ்டருக்கு நம்ம மேல சந்தேகம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. இந்த சைடு நம்ம நட்சத்திரா வந்து ககன் கிட்ட சொல்றாங்க, மாமா நான் சொன்ன மாதிரியே எனக்கு கேக் ஊட்டி விடுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ககன் வந்து சொல்றாங்க, நான் எதுக்காக உனக்கு கேக் ஊட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பூமி வந்துருவாங்க. பூமியை வெறுப்பேத்துறதுக்காக நட்சத்திரா கிட்ட சொல்லுவாங்க, சரி நட்சத்திரா நீ ஆசைப்பட்ட மாதிரியே உனக்கு நான் கேக் ஊட்டி விடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதை கேட்டதுமே பூமி வந்து செம்மையா டென்ஷன் ஆயிடுவாங்க. ககனை தனியாக கூட்டிகிட்டு போய் சொல்லுவாங்க, இப்போ எதுக்காக அவளுக்கு கேக் ஊட்டி விடுறலாம் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ககன் சொல்லுவாங்க, அவ என்னைய லவ் பண்றா, சரி அவளோட ஆசையாவது நிறைவேற்றலாமே அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த மாதிரி சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி ககன் சொல்லுவாங்க. இதை கேட்டதுமே பூமி வந்து செம்மையா டென்ஷன் ஆவாங்க. அதெல்லாம் தெரியாது, நீ அவளுக்கு கேக் ஊட்டி விடக்கூடாது, எனக்கு அது சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ககன் வந்து சொல்வாங்க, அப்போ உனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னா நீ என்னைய விரும்புறதானே அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு பூமி சொல்வாங்க, இங்க பாரு ககன், நீ புரியாம எதுவும் பேசிக்கிட்டு இருக்காத, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வந்து அவளுக்கு கேக் ஊட்டி விடக்கூடாது அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி பூமி வந்து ககன் கிட்ட சொல்லிடுவாங்க. ககனுக்கு தெரிஞ்சிருச்சு, பூமி நீ என்னைய லவ் பண்ற, அதனால தான் நீ வந்து இவ்வளோ பொசிசிவ்னஸ் ஆகுற அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து போயிடுவாங்க. நட்சத்திரா வந்து கேக் வெட்டுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அப்போன்னு பார்த்து தான் நம்ம பூமி எல்லாருமே இருப்பாங்க.
அப்போது நம்ம ககன் வந்து பூமியை வெறுப்பேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக் ஊட்டுற மாதிரியே ஆக்டிங்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பூமி சொல்லுவாங்க, ககன் நான் சொல்கிறத கேளு, நீ மட்டும் நட்சத்திராக்கு கேக் ஊட்டினா அப்புறம் நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பூமி வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தான் அந்த இடத்துல எல்லாருமே ஹாப்பி பர்த்டே சாங்கெல்லாம் பாடி நட்சத்திராவை கேக் வெட்ட சொல்லுவாங்க. நட்சத்திராவும் கேக் வெட்டுவாங்க. அவங்க கரெக்டாக யாருக்காவது கேக் ஊட்டலான்னு போகிறப்ப கரண்ட் போயிடும். அந்த கேப்பில் நம்ம ககன் வந்து அந்த கேக்கை கொஞ்சோண்டு எடுத்து நம்ம பூமிக்கு ஊட்டி விட்டுருவாங்க. ஒரு பக்கம் செரி வந்து அந்த கேக் எடுத்து நட்சத்திராவுக்கு ஊட்டி விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா கரண்ட் வந்துடும், எல்லாருமே பிளேஸ் மாறி நின்றுவாங்க. அப்போ நட்சத்திரா கேக் சாப்பிட்றத பார்த்து அபூர்வா கேட்பாங்க, உனக்கு யார் கேக் ஊட்டி விட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு நட்சத்திரா சொல்லுவாங்க, மாமா தான் ஊட்டி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போது அபூர்வாவோட சித்தி சொல்லுவாங்க, பாத்தியா அபூர்வா, இந்த நட்சத்திரா பண்ணுறது கொஞ்சம் கூட சரியே இல்லை, கரெக்டாக கரண்ட் போன நேரமாக பார்த்து அந்த ககனை கேக் ஊட்டோடு சொல்லியிருக்கா, இப்படியே போச்சுன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி அபூர்வாவோட சித்தி அபூர்வா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவன் இங்கே இருக்க இருக்க நம்மளுக்கு டென்ஷன் அதிகமாக தான் ஆகணும், அதனால ஏதாவது ஒரு வேலை பண்ணி ககனை இந்த பாட்டியை விட்டு துரத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா வந்து சுற்றி முற்றி ஏதாவது ஒரு பிளான் போடுவோன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் நட்சத்திராவோட ஃப்ரெண்டு வருவாங்க. நட்சத்திராவோட ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, இங்கே பாருங்க ஆண்டி, ககன் வந்து பூமியை வளைச்சு வளைச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது தான் அபூர்வாக்கு ஒரு யோசனையே வரும். ககனை இந்த பாட்டியில இருந்து அசிங்கப்படுத்தி துரத்தணும்னா நம்மளுக்கு இந்த வழியை தவிர வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா வந்து நட்சத்திரா ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லுவேன், அதுபடி நீ செஞ்சனா உனக்கு நான் பெரிய கிஃப்டா தருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ நட்சத்திராவோட ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, சரி சொல்லுங்க ஆண்டி, நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அபூர்வா சொல்றாங்க, நீ வந்து எப்படியாவது ககனோட ஃபோனை எடுத்துட்டு வரணும், ககனோட ஃபோனில் இருந்து நட்சத்திரா ட்ரெஸ் மாத்துறப்ப நீ ஃபோட்டோ எடுக்கணும், அவனோட ஃபோனில் நட்சத்திரா ட்ரெஸ் மாத்துற ஃபோட்டோஸ்லாம் இருந்துச்சுன்னா அதை வச்சு அந்த ககனை இந்த பார்ட்டியில் அசிங்கப்படுத்தி துரத்தி விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதை கேட்டதுமே நட்சத்திராவோட ஃப்ரெண்டு பயப்படுவாங்க, ஆண்டி இதனால ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அபூர்வா சொல்கிறாங்க, உன் மேலே எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது, நீ எதுக்குமே பயப்படாத, நாங்கள் சொன்னதை மட்டும் செய் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ தான் நம்ம ககனையை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போது நட்சத்திராவோட ஃப்ரெண்டு ககன் வந்து படிக்கட்டில் இறங்கி வரும்போது நைஸாக அவங்கள போயிட்டு இடிக்கிற மாதிரி இடிப்பாங்க. அப்போ வந்து ககனோட ஃபோன் கீழே விழுந்துடும். அந்த டைம் பார்த்து நட்சத்திராவோட ஃப்ரெண்டு அவங்களோட ஃபோனை ககன் கிட்ட கொடுத்துட்டு ககனோட ஃபோனை எடுத்துருவாங்க. அபூர்வா கிட்ட சொல்லுவாங்க, ஆண்டி நீங்கள் சொன்ன மாதிரியே நான் ஃபோனை எடுத்துகிட்டு வந்துட்டேன், இப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அபூர்வா சொல்லுவாங்க, இரி நான் எப்படியாவது நட்சத்திராவை ட்ரெஸ் மாற்ற வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திராவோட பர்த்டே பார்ட்டி ட்ரெஸ்ஸில் ஒரு ஜூஸை கொட்டி விட்டுருவாங்க. அப்போது நட்சத்திரா வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆவாங்க, என்ன மாமி இப்படி ஜூஸை கொட்டிட்டீங்க, இந்த ட்ரெஸ் எனக்கு எவ்வளோ ஃபேவரட் ட்ரெஸ் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு அபூர்வா சொல்லுவாங்க, சரிம்மா நீ போயிட்டு வேறு ட்ரெஸ் மாற்றிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி நட்சத்திராவை ரூமில் போயிட்டு ட்ரெஸ் மாற்ற அமுச்சு விட்டுருவாங்க.
அந்த நேரம் பார்த்து நட்சத்திராவோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுவாங்க, நீ எப்படியாவது அவளை ஃபோட்டோ எடுத்துரு, அதுவும் அவள் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி எடுக்கணும், உன்னோட ஃபேஸை நீ காட்டக்கூடாது, வெறும் ககனோட ஃபோன் மட்டும்தான் அவள் கண்ணுக்கு தெரியணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டுருவாங்க. அதுபடியே நட்சத்திராவோட ஃப்ரெண்டும் நட்சத்திரா ட்ரெஸ் மாற்றும் போது அவங்க ரூம் வழியாக ஒரு ஜன்னல் இருக்கும், அதில் ஃபோனை வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம நட்சத்திராவும் என்னது இது ஒரு மாதிரி ஃப்ளாஷ் சவுண்டு வருதே அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்ப்பாங்க. அங்கே பார்த்தா ஃபோன் மட்டும் தான் இருக்கும், யாரோ நட்சத்திராவை ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருக்கும். இதை பார்த்ததுமே நட்சத்திரா பயங்கரமாக அழுதுகிட்டே ஓடி போய் அபூர்வா கிட்ட சொல்லுவாங்க, மம்மி நான் ட்ரெஸ் மாற்றும் போது யாரோ என்னைய ஃபோட்டோ எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே அபூர்வா வந்து அபூர்வாவோட சித்தியை பார்ப்பாங்க. சித்தி நம்ம போட்ட பிளான் சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திராவை சமாதானப்படுத்துவாங்க. நீ எதுக்குமா அழுகுற, அவன் யாராக இருந்தாலும் நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திராவை சமாதானப்படுத்துவாங்க. அப்போது பாட்டியில் வந்த எல்லாருக்கிட்டையும் சொல்லுவாங்க, இங்கே பாருங்க, இந்த பாட்டியில் வந்த யாரோ தான் நட்சத்திரா ட்ரெஸ் மாற்றும் போது ஃபோட்டோ எடுத்திருக்கீங்க, இப்போ யார் என்னங்கிறத நாங்களே கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களே வந்து நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் தப்பிச்சிங்க, அப்படி இல்லை நாங்களாக கண்டுபிடிச்சோன்னா அப்புறம் அவங்களுக்கு பெரிய தண்டனை நாங்கள் வாங்கி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அபூர்வா வந்து அங்கே வந்திருக்கிறவங்க கிட்டலாம் சொல்லுவாங்க. அப்போ தான் பூமிக்கு சந்தேகமாக இருக்கும், என்னது இது, அது எப்படி நட்சத்திர ட்ரெஸ் மாற்றும் போது ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பூமி வந்து மண்டையை பிச்சுட்டு இருப்பாங்க. அந்த கேப்பில் தான் நம்ம நட்சத்திராவோட ஃப்ரெண்டு வந்து ககன் கிட்ட போயிட்டு நான் உங்கள் ஃபோனை தெரியாமல் மாற்றி எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை கொடுத்துருப்பாங்க. நம்ம பூமிக்கு ஒரே சந்தேகமாக இருக்கும், எதனால இவங்க இவ்வளோ பெரிய ட்ராமா பண்ணுறாங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அபூர்வாவும் அபூர்வாவோட சித்தியும் பேசிக்கிட்டு இருக்கிறத பூமி கேட்டுருவாங்க. நல்ல வேளை அபூர்வா நீ செம்ம பிளான் போட்ட, நீ எப்படியோ நட்சத்திராவோட ஃப்ரெண்டை வச்சு ஃபோட்டோ எடுக்க வச்சு அந்த பழியா ககன் மேலே போடலான்னு நல்ல பிளான் பண்ணியிருக்க, இந்த பிளான் மூலமாக ககனை அசிங்கப்படுத்தி இந்த பாட்டியை விட்டே நம்ம துரத்தி விடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதை கேட்டதுமே பூமிக்கு செம்ம கோவம் வந்துடுது. ச்சே, இப்படி இல்லாமல் இவங்கெல்லாம் யோசிப்பாங்க, கண்டிப்பாக ககனுக்கு ஏதோ பெரிய ஆபத்து இருக்கு, நம்ம எப்படியாவது ககனை காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டு ககனோட ஃபோனை வாங்கி அந்த ஃபோனை கீழே போட்டு உடச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோனை ஒன்றுமே இல்லாமல் சுக்குநூறாக கல்லை வச்சு உடச்சிருவாங்க. இதனால நம்ம ககனுக்கு வந்து ஒன்றுமே புரியாது, என்னது இது, இவ திடீர்னு ஃபோனை வாங்கினா ஃபோனை போட்டு இப்படி உடைக்கிறா, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ககன் வந்து ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்க, ஒரு பக்கம் பூமி சொல்லுவாங்க, ககன் இந்த ஃபோனு உன்கிட்ட இருக்க வேணாம், இது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனை வரும், அதனால தான் நான் இந்த ஃபோனை உடைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ககன் கிட்ட சொல்லுவாங்க. அப்போ எல்லாருமே வந்துருவாங்க. அப்போ அபூர்வா வந்து பூமி கிட்ட கேட்பாங்க, பூமி எதுக்காக ககனோட ஃபோனை நீ உடைச்ச, ஒருவேளை அவன் தான் அந்த ஃபோட்டோவை எடுத்திருக்கானா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ சந்திராக்கு வந்து இதெல்லாம் கேட்டுட்டு செம்ம டென்ஷன் ஆகும். என்ன ககன் இதுக்காக தான் இந்த பாட்டிக்கு வந்தியா, என் பொண்ணை எப்படிடா நீ ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ ககனுக்கு ஒன்றுமே புரியாது, என்ன சொல்றீங்க நீங்களாம், எனக்கு ஒன்றுமே புரியல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட பூமி வந்து ககனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. இங்க பாருங்க அங்கிள், ககன் வந்து எந்த தப்புமே பண்ணலை, ஆனால் ககனை மாட்டி விடுறதுக்காக யாரும் இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்க, அதனால தான் அந்த ஃபோட்டோவெல்லாம் யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு ககனோட ஃபோனை வாங்கி உடச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டு அங்கே இருக்கிறவங்கலாம் பயங்கரமாக ஷாக் ஆகி நிற்கிறாங்க. என்னது இது இப்படி இல்லாமல் பண்ண வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே மனசுல நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
அப்போ அபூர்வா அபூர்வோட சித்தி பயங்கரமாக கதிகலங்கி போய் நிற்பாங்க. எங்கே இவ எதையாவது உண்மையை கண்டுபிடிச்சி நம்மளை போட்டு விட்டுறாளோ அப்படின்னு சொல்லிட்டு செம பயத்தில் இருப்பாங்க. அப்போ வந்து பூமி வந்து அபூர்வோட சித்தி கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு நல்லாவே தெரியும் இதுக்கு பின்னாடி நீங்கள் தான் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களே இப்போ வந்து நாங்கள் தான் இந்த மாதிரி ஏதோ தப்பாக பொருளையை கிளப்பி விட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிறீங்களா, அப்படி இல்லைன்னா நான் வந்து உண்மையை சொல்ல வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பூமி வந்து சொல்லுவாங்க. இதை கேட்டுட்டு அபூர்வோட சித்திக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அங்கே இருக்கிறவங்க கிட்டலாம் அபூர்வோட சித்தி வந்து பேச்சை மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட பூமி வந்து அபூர்வா கிட்ட சொல்லுவாங்க, இங்கே பாருங்க நீங்கள் தான் இப்படிலாம் பண்ணீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரா ஃப்ரெண்டு கிட்ட ககனோட ஃபோனை வாங்கி ககனோட ஃபோனில் ஃபோட்டோ எடுக்க சொன்னது எல்லாமே எனக்கு தெரியும். இப்போ நீங்கள் மட்டும் ககனை விடலைன்னா நான் வந்து எல்லா உண்மையும் எல்லாருக்கிட்டையும் சொல்ல வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தான் மாட்டிக்கிட்டு முழிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பூமி வந்து அபூர்வாவை மிரட்டுறாங்க. இது எப்படியோ கடைசி நேரத்தில் நம்ம பூமி வந்து ககனை காப்பாற்றிடுறாங்க தான் சொல்லலாம். அபூர்வா அபூர்வோட சித்தி பயங்கரமாக மொக்க வாங்கி அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.